வணக்கம், என் பேர் அபிராமி. நான் ஆவடியிலேருந்து வர்றேன். எனக்கு ஐயாவை நாலு வருஷமாக தெரியும். நான் வந்து கன்சீவாக இருக்கும்போது தான் ஐயா கிட்ட உபதேசம் வாங்கினேன். ஸோ இப்போ நாங்கள் ரொம்ப happy யாக இருக்கோம். குழந்தையும் என்னால் தெளிவாக பார்த்துக்க முடியுது. இப்போது இங்கே satsang வந்ததுக்கப்புறம் ஐயாவோட ஸ்பீச்சை கேட்டதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறதுக்கும் இங்கேயும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. வீட்டில் ஒரு குழப்பமாக இருக்கும், அவங்களோட எண்ணங்கள் ஒரு மாதிரி இருக்கும், இப்படி தான் வழிபடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இங்கே வந்தால் இயல்பாக இருக்க முடியும், எல்லோரும் தெளிவாக தான் பேசுவாங்க. ஏதாவது ப்ராப்ளம்னாலே ஐயாவோட வீடியோ பார்த்தாலே அதுக்கு சொல்யூஷன் கிடச்சிரும். எனக்கு ஒரு ப்ராப்ளமாக இருக்கும், ஆனால் எந்த வீடியோ பார்த்தாலும் ஒரு சொல்யூஷன் கிடச்சிரும். ஆனந்த வாழ்வு ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. டான்ஸு எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. பிறப்பிலேருந்து இறப்பு வரையும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க. நான் யார் நான் யாருன்னே முதல்ல எனக்கு தெரியல. அப்புறம் எப்படி என்னை நான் சரி பண்ணிக்க முடியும், ஒரு குழப்பமாக இருந்தது. நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே நம்மளோட தேவையை பூர்த்தி பண்ணிக்கலாம், மற்றவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கலான்னு தெரிஞ்சது. ரொம்ப நன்றி.
என் பேர் பாண்டிசெல்வி. நான் வந்து பரமக்குடியிலேருந்து வரேன். என் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒன்று ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக வந்து வந்துட்டுருந்தாங்க. அப்புறம் அவங்க இப்போ தான் ஃபார்ட்டி டேஸ் திண்டுக்கல்லில் போய் அட்டன் பண்ணிட்டு வந்தாங்க. அப்போ அவங்க அட்டன் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ரொம்ப சொல்ல மாட்டாங்க. அப்பப்போ அதுக்கப்புறம் ஃபார்ட்டி டேஸ் இப்போ போயிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறம் நீனும் அட்டன் பண்ணு அப்படின்னு அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் சரி அதோட தான் நானும் அட்டன் பண்ண வந்தேன். ஆனால் அட்டன் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது, அவங்க சொன்னாங்க, ரொம்ப சொல்லலை, இதை சும்மா மேலாக தான் சொன்னாங்க. அது நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் சொன்னாங்க. சரி அதோட தான் நானும் வந்தேன், அட்டன் பண்ணேன். ஆனால் அதுக்குள்ளே இவ்வளோ இது இருக்குதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. Thanks.
என் பேர் விஜயதேவி. நான் சென்னையிலேருந்து தான் வரேன். நான் ஃபார்ட்டி டே கிளாஸ் அட்டன் பண்ணியிருந்தேன் இந்த மே ஜூனில். ஃபார்ட்டி டே அட்டன் பண்ணிவிட்டு நான் குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு வரணும்னு ஒரு எண்ணம் எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. ஸோ என்னோடய கணவரை கூப்பிட்டுட்டு இன்றைக்கி நான் வந்திருந்தேன். வந்துட்டு அப்படியே நானும் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு அட்டன் பண்ணியிருந்தேன். ஆனந்த வாழ்வு நாற்பது நாள் கிளாஸில் வந்துட்டு அஞ்சு நாள் கிளாஸாக நடக்கும். அது எல்லாத்தையும் சுருக்கி ஒரே நாளில் எடுத்து இன்றைக்கி நான் அட்டன் பண்ணும்போது அன்னைக்கு அட்டன் பண்ண கண்டென்ட் வேறு மாதிரி இருந்தது, இன்றைக்கி நான் அட்டன் பண்ணும்போது வேறு மாதிரி இருந்தது. எனக்கு நிறைய விஷயங்கள் எக்ஸ்ட்ரா புரிஞ்சுது. உயிர்ன்ற விஷயம்லாம் இன்றைக்கி எனக்கு புரிதல் வேறு மாதிரி இருந்தது அப்போது நான் அட்டன் பண்ணதை விட.
எனக்கு நீ எல்லாருமே இப்போது ஆனந்த வாழ்வு அட்டன் பண்ணவங்க எல்லாருமே வந்துட்டு ஃபார்ட்டி டே கிளாஸ் கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா நான் ஃபார்ட்டி டேஸ் முடிஞ்சு எனக்கு இப்போ ஃபார்ட்டி டேஸ் ஆகுது. நான் வீட்டுக்கு வந்து எனக்கு ஃபார்ட்டி டேஸ் ஆகுது. நான் நாற்பது நாள் முன்னாடி இருந்த ஆள் வேறு, இப்போ இருக்கிற ஆள் வேறு. என்னால் வந்து வாழ்க்கையில் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியுது. எனக்கு தெரிஞ்சிருச்சு என் சந்தோஷம். இப்போ நான் வாழும் போது தான் ஃபார்ட்டி டேஸ் எனக்கு தெரிஞ்சுது. எங்கெங்கெல்லாம் நான் தப்பு பண்ணியிருக்கேன் நாற்பது நாளைக்கு முன்னாடி, அதே விஷயங்கள் எனக்கு திரும்ப நடக்குது. பட் என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியுது. எனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்டாக ஹேண்டில் பண்ண முடியுது. எனக்கு வந்து தயக்கம் இல்லாமல் ஒரு விஷயத்தை நான் பண்ணுறேன். எனக்கு டவுட்டே வரல. இந்த விஷயத்துக்கு இப்படி தான் ரெஸ்பாண்ட் பண்ணணும், இப்படி தான் நம்ம உணர்ச்சிகளை காட்டணும், இப்படி தான் நம்ம பதில் சொல்லணும், இந்த விஷயத்துக்கு இவ்வளோ போதும், அந்த அளவெல்லாம் எனக்கு தெரியுது. எனக்கே என் என் நான் ஒரு விஷயம் பண்ணிவிட்டு ரூம்குள்ளே போய் சிரிக்கிறேன், அந்த மாதிரிலாம் இருக்குது எனக்கு. என்ன நம்ம இவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணுறோம் இந்த விஷயத்த அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே ஆனந்த வாழ்வு வந்து ஒரு சின்ன கோர்ஸ் தான். இங்கே இன்றைக்கி நடந்தது வந்து ஒரு சின்ன பாட்டு தான். உபதேசம் வாங்கிட்டு பயிற்சி பண்ணுங்கள். நாற்பது நாள் கோர்ஸ் எல்லாரும் அட்டன் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். நீங்கள் வேற ஆளாக இருப்பீங்க. என்னென்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இப்போ இருக்கோ, என்னென்ன மன கஷ்டங்கள் இருக்கோ, என்ன எந்தெந்த விஷயத்துலலாம் வாழ்க்கையில் முன்னேற முடியலன்னு நினைக்கிறீங்களோ, தயக்கம் இருக்கோ, குழப்பம் இருக்கோ, உறவுகளால் குழப்பம் இருக்கலாம், இல்லை ஒரு வாழ்க்கையில் ஒரு பிஸ்னஸில் ஒரு முடிவு எடுக்க முடியாமல் பண விஷயங்களில் பிரச்சனை இருக்கலாம், குழந்தை வளர்ப்பில் பிரச்சனை இருக்கலாம். இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் நாற்பது நாள் நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா நீங்கள் வேறு ஆள். உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களையும் அட்டன் பண்ண வைங்க. நீங்கள் மட்டும் அதை அட்டன் பண்ணிவிட்டு நிறுத்திடாதீங்க. மனைவியோ கணவனையோ அம்மாவையோ அப்பாவையோ மாமனார் மாமியார் நாத்தனார் எல்லாரையுமே நீங்கள் அட்லீஸ்ட்டு சொல்லவாது செய்யுங்க. அவங்கக்கிட்ட இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு வீடியோ இருக்குது. நான் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சொன்னேன். பட் இப்போதைக்கு என்னை யாரும் அக்செப்ட் பண்ணிக்கலை, நான் சொன்னது யாரும் புரியலை. பட் ஒரு நாள் புரியும் அவங்களுக்கு. என்னை நேரில் பார்த்து பேசும்போதோ எப்போயோ எனக்கு ஒரு புரியும். நம்மளுக்கு கிடைச்ச நல்லது எல்லாருக்கும் கிடைக்கணுன்ற எண்ணம் எனக்கு மேலோங்கி இருக்குது. அந்த ஒரு எண்ணத்தில் நான் சொல்கிறேன். இன்றைக்கி நான் சொல்கிறேன், இன்றைக்கி புரிஞ்சிக்க மாட்டாங்க. பட் அந்த எண்ணம் ஒரு நாள் கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது அவங்களுக்கு அது புரியலாம், வருவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. என்னோடய குழந்தைகள் அடுத்து என்னோடய குழந்தைங்களுக்கு பதினாறு பதினாலு வயசு ஆகுது. ஸோ அவங்களுக்கு அடுத்து உபதேசம் இந்த மாதிரி கோர்சஸ் எல்லாம் அட்டன் பண்ண வைக்கணும்னு எனக்கு எண்ணங்கள் இருக்குது. ஐயாவை ஐயாவோட ஐயாவை சந்தித்தது எல்லாமே எனக்கு வந்து என் வாழ்க்கையே மாற்றிருச்சுன்னு நான் சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இன்றைக்கி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை வரைக்கும் என்னோடய வாழ்க்கையே மாறிடுச்சு. நான் ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்கேன், தெளிவாக இருக்கேன். இது நான் சும்மா ஃபீட்பேக்காகலாம் சொல்லலை, உண்மையிலே நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இந்த சந்தோஷம் உங்கள் எல்லாருக்கும் வரணும். நீங்கள் எல்லாருமே நாற்பது நாள் அட்டன் பண்ணுங்கள், உபதேசம் வாங்குங்க, பயிற்சி தினமும் பண்ணுங்கள். பயிற்சி வந்து ஒவ்வொரு நாள் பண்ணும் போதும் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு ஒவ்வொரு நாளும் சேஞ்சஸ் தெரியும். உங்களுக்கு புரிதல் அதிகமாகும். ஒவ்வொரு பயிற்சியும் சும்மா கிடையாது, புரிய புரிய பிரமிப்பாக இருக்குது. ஒவ்வொரு பயிற்சியும் சும்மா வெறும் எக்ஸசைஸ் கிடையாது. அது அதில் ஒரு பெரிய ஞானம் ஒளிஞ்சிட்ருக்கு. அதை புரிஞ்சிக்கணும். அதை புரிஞ்சிக்கிட்டு அதை நம்ம செய்ய செய்ய நம்ம கடவுளை அடைஞ்சிடலாம். சும்மா சாதாரண பயிற்சி கிடையாது இது. இது உண்மை. ஐயா ஐயாக்கு அதுக்கு வந்து ஐயாக்கும் கடவுளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு இதை இதை தெரிய வச்ச கடவுளுக்கு, யூடியூப்க்கு, எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. நன்றி ஐயா.
நான் பண்ருட்டிலேருந்து வரேன். இந்த கிளாஸ்க்கு வரணுன்ட்டு என் மகன் தான் யூடியூப்பில் பார்த்துட்டு வாம்மா நான் கவலையாக இருந்தேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து ப கிளாஸை கேளும்மா, நல்லபடியாக கொஞ்சம் மனசு மாறும், அப்படி சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தாங்க. நான் இப்போ வந்து கிளாஸ் கேட்ட பிறகு கொஞ்சம் மனசு தெளிவாக இருக்குது. தூ கவலையெல்லாம் மறந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறேன்.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்ல பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.